பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் இலகுவானது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மனைவியார் வீட்டிற்கு மூன்று நபர்கள் வந்தார்கள். நபி அவர்களின் வணக்க வழிபாடுகளை பற்றி விசாரித்தார்கள். அதை மிக குறைவானதாக கருதினார்கள். தங்களுடைய மனதிற்குள் நபி அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர்கள் குறைவாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டால் போதும், ஆனால் நாம் அப்படியல்ல, நாம் ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மூன்று பேரும் ஒவ்வொரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள். ஒருவர், நான் இரவு முழுவதும் தொழுவேன், இனி இரவிலே தூங்க மாட்டேன் என்றார். மற்றொருவர், நான் வாழ்நாள் முழுவதும் நோன்பு வைப்பேன், ஒரு நாளும் நோன்பை விட மாட்டேன். மூன்றாம் நபர், நான் என் வாழ்க்கையில் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்றார். பிறகு நபி அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தார்கள். நடந்ததை விசாரித்தார்கள். பிறகு சொன்னார்கள், அம்மா வல்லாஹி இன்னி லக்ஷாக்கும் லில்லாஹி வாத்காக்கும், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ்வை அதிக பயப்படக்கூடியவனும் அஞ்சக்கூடியவனும் நான் தான். நானே இரவில் சில பகுதிகளில் தூங்குகிறேன், தொழவும் செய்கிறேன், நோன்பு வைக்கவும் செய்கிறேன், நோன்பை விடவும் செய்கிறேன், திருமணங்களை முடித்து கொள்கிறேன். ஆகையால் நீங்கள் என்னுடைய வழிமுறைகளை புறக்கணிக்க வேண்டாம். யார் என்னுடைய வழிமுறைகளை புறக்கணித்தார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னார்கள். ஆக இஸ்லாத்தினுடைய கடமைகளாக இருக்கட்டும், வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், நபியவர்களுடைய வழிமுறைகளாக இருக்கட்டும், அனைத்துமே இலகுவானது, பின்பற்றுவதற்கு மிக சுலபமானதாக அல்லாஹு தாலா அதை ஆக்கி வைத்திருக்கின்றான்.